வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் சென்று வந்த ஒரு கோயில், வாழப்பாடியில் இருந்து கிளம்பி வழி கேட்டு கூகுள் மேப் போட்டு முருகன் கோயில் ஒன்று போகணும். தத்தகிரி முருகன் கோயில் சொல்லி போனோம். அருமையான ஒரு இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்கிற கோயில், ரொம்ப ரம்மியமான சூழலில் மிக சுத்தமாக பராமரிக்கப்பட்டிருக்குது. ரொம்ப நல்லா பராமரிப்பு இருக்கிறதுனால சில ஆச்சரியங்களும் அங்கே இருந்தது. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே கல்பட்டு கிராமத்தில் பிறந்தவர் ஸ்ரீ ஸ்வயம் பிரகாஷ பிரம்மேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவர்கள் துறவு பூண்ட பிறகு பல்வேறு புனித தலங்களுக்கு சென்று இறுதியாக நாமக்கல் சேந்தமங்கலத்தில் உள்ள இந்த மலை குகையில் நிஷ்டையில் இருந்து அமர்ந்தார். ஸ்ரீ தாத்தாத்ரேயரை பூஜித்து வந்ததால் அங்கேயே தத்தகிரி முருகன் கோயிலையும் நிறுவி வழிபட்டார். அதனால் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா இங்கே முதல்ல ஸ்ரீ தாத்தாத்ரேய மூர்த்தியின் ஆலயத்தின் அடியிலேயே அந்த சுயம் பிரகாச சுவாமிகள், அதாவது அந்த சித்தரோட ஜீவசமாதியும் அமைந்திருக்கிறது. கோயிலின் நுழைவாயிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் கடன் தீர்க்கும் விநாயகர் கோயில். அதனைத் தொடர்ந்து இடதுபுறம் இடும்பனும் வலதுபுறத்தில் கம்பீர தோற்றத்துடன் வீற்றிருக்கும் கருப்பண்ணசாமி மற்றும் தொலைவில் பஞ்சமூர்த்தி விநாயகரையும் தரிசிக்கலாம். இந்த 3 ஆலயத்தின் தூண்களிலும் ஞானம் உள்ளவனே மனிதனாவான், கவலை மனிதனின் நல்ல அறிவை தேய்த்துவிடும், மதம் பிடித்தவன் அன்பை உணர முடியாது போன்ற நல்ல வாசகங்கள் எழுதியிருப்பதையும் காணலாம். இந்த கோயிலில் முருகனும் தாத்தாத்ரேயரும் அருள்பாலிப்பது மிக சிறப்பாக இருந்தது. நாங்கள் போன நேரத்தில் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்காக வேல் பூஜித்து எடுத்து செல்லும் அந்த சிறப்பு அங்கே நடந்துகிட்டு இருந்தது. அந்த மலையில் இருக்கிற சிறப்பே அந்த லோக்கல் மக்கள் அந்த இடத்த வந்து அவ்வளோ மதித்து வந்திருக்கிறாங்கங்கும் போது தெரிஞ்சுது. மிக சுத்தமாக பராமரிக்கப்பட்ட ஒரு அருமையான அமைப்பு உள்ள கோயில். நாமக்கல் பக்கம் போகிறவங்க அந்த சேந்தமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த சிறுமலை மேல் இருக்கும் இந்த முருகரை தரிசிக்கலாம். கீழே இருக்க விநாயகரும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்குது. ரொம்ப ரம்மியமான சூழலில் உள்ள ஒரு கோயில். இந்த கோயிலுக்கு அடிக்கடி கிருபானந்த வாரியார் அவரை விருப்பமான ரொம்ப கோயில் என்று சொல்லி கேள்விப்பட்டேன். அதே போல் நம்ம விழுப்புரத்துலேருந்து போன சித்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட கோயிலுங்கும் போது இன்னும் சிறப்பு. வாழ்க வளமுடன்.